கடவுளே, நீங்க இருக்கீங்களா? என்னை எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து காப்பாத்திருங்க கடவுளே. என் புருஷன் என்னை ரொம்ப டார்ச்சர் படுத்துறாங்க கடவுளே. காலையில் 7 மணிக்கெல்லாம் என்னை எந்திரிக்கிற சொல்கிறாங்க கடவுளே. அவங்களுக்கு டெய்லியும் நான் தான் சமைச்சு போடணுமா? என்னோட துணியை நானே தான் துவைக்கணுமா? என்னை எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து நீங்கள் காப்பாத்திருங்க கடவுளே. கடவுளே, நீங்க இருக்கீங்களா?
ஆமா பக்தா, இங்க தான் இருக்கேன். சொல்லு.
கடவுளே, எனக்கு நீங்க ஒரு நல்ல வழியை காட்டுங்க கடவுளே.
ஓ, நான் உனக்கு வழி காட்டுறேன். ஆனா வந்து நீ ஒரு உண்மை சொல்லி ஆகணும்.
நான் சொல்றேன் கடவுளே.
உன் புருஷன்ட்ட ஆட்டைய போட்ட எல்லா காசும் நீ எங்க வச்ச?
கடவுளே, அதை நான் கிச்சன்ல அந்த அரிசி டப்பாக்குள்ள வச்சிருக்கேன் கடவுளே.
வேற மோதிரம்?
மோதிரம்?
கோல்டு மோதிரம்?
அது அந்த டேபிள்ல இருக்கிற ட்ரால வச்சிருக்கேன் கடவுளே. எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க கடவுளே.
காட்டுறேன். கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க, வழி தன்னாலே தெரியும்.
ஆ!